ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் குறும்பை சித்தர் அருளிய துல்லிய ஆசினோல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அன்னதான மகா பிரபுவே, அண்ணலே ஞான வள்ளலே, அன்னதான சேவை கொண்டே அகிலத்தில் அற்புதம் நடத்த வந்த வந்த நல் ஆறுமுக அரங்கனே, வ வளருகின்ற உன் தருமம் மெச்சி சிந்தைப்பட துல்லிய ஆசியை சோபகிருது கலைத்திங்கள் தன்னில் தன்னிலே நவதிகதி குச்சன் வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. தக்கபடி குறும்பை சித்தரும் உரைப்பேன். மன்னவனாக மா தருமம் வளர்க்கும் மகா நரங்கன் தருமசாலைகள் தருமசாலைகள் அனைத்துமே தணிகாசலன் ஆளுமை தரும் பெருமை மிக்க தவசாலையும் கூட பேதமுற அன்னதான நெறியை நெறியை ஏற்று மக்கள் நெருக்கம் கொண்டு வாழவே அறிவு தெளிவு தரும்படி அனுதினமும் ஞானிகள் பேரில் பேரில் நாமஜபம் போற்றி புண்ணிய புண்ணிய பாதையை விட்டு அகலா அறிவு தெளிவு தா என வேண்டி ஆறுமுக அவதார அரங்கனிடம் அரங்கனிடம் தீட்சை ஏற்க ஆற்றல் மிக்க கிளைகள் தனில் வரங்களாக மாறி வருகின்ற வல்லமையான அன்னமிட உதவி உதவியே தர்ம பலம் பெருக்க உயிர் கொலை நீக்கி வாழும் ஆதரவை கூட்டி உலகில் ஆற்றல் தனை பெருக்க பெருக்கவே ஜீவ ஆற்றல் அதுவும் பிரணவ சூட்சம சக்தி அடைந்து கருத்தாக சரவண ஜோதியை கண்ணுற்று அகத்தே காணும் காணும் தவபலமாக மாறி கண்டுரைப்பேன் அரங்கன் வழி ஞானம் தேடும் அவரவருக்கும் நம்பிக்கையுற ஞான சித்தி கண்டு கண்டுமே உலகோர் அரங்கனாக காண்பார் தன்னுள் சூட்சமம் உண்டாக்கி கந்தனை காண்பார் உலகினில் இனி பிறவா வண்ணம். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.